ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான மெட்டி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து மைக்ரோவில் வரக்கூடிய மெட்டி கலெக்ஷன்ஸுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மெட்டி கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணுங்க மேம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் அங்கேயே ரிப்ளை கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஒரு 8 டிசைன்ஸ் கிட்டே இருக்குது. 8 டிசைனுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து உமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் புக் பண்ணுறதுக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவுமே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு ரிங் கலெக்ஷன்ஸ், அதாவது டோ ரிங்ஸ், மெட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும். ஒரு பேரோட ரேட் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வருங்க. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 150 ருபீஸ் மட்டும்தான். ஒரு பேரோட ரேட் வந்து 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிசைன்ஸில் வருது, ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது மெட்டி கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரோட ரேட்டு 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ருபீஸ் 150 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. 3 லேயரில் வருது உங்களுக்கு, ரொம்ப அழகாக இருக்குது ஃபினிஷிங். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், பட் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து ரீபாலிஷிங் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். பட் மெயின்டெனன்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது அட்ஜஸ்டபிள் டைப்பில் சிங்கிள் அண்ட் டபுள் பார்க்கலாம். ஸோ சிங்கிள் டபுளுக்கு வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ப்ரைஸஸ் வரும். இது வந்து சிங்கிளில் வருது, அட்ஜஸ்டபிள் டைப். இது உங்களுக்கு இந்த டைப்பில் வரும், அட்ஜஸ்டபிள் இந்த மாதிரி ஓப்பன் டைப்பில். ஸோ இந்த ரிங்கோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து 130 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங், 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது மைக்ரோவில் வருது, கேரண்டி ஐட்டம். 130 ரூபா plus shipping, 130 plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ 130 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் வந்து இருக்குங்க. 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு டபுள் லைனில் வருது, அட்ஜஸ்டபிளே வந்து பார்த்திங்கன்னா டபுள் லேயரில் வருது. ஸோ இதோட ரேட்டுமே மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது, டபுள் லேயரில் வரும், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே சைஸஸ் இருக்குதுல, சைஸ் வாரியாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல, கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். 160 rupees plus shipping charge, 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக 160 plus shipping. So real gold லுக்கில் உங்களுக்கு அப்படியே வரும்.
சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம இப்போ அடுத்த டிசைனுமே பார்க்கலாம். ஒரு டிசைனை சிங்கிள் டபுள் ரெண்டுமே பார்த்துட்டோம். அண்ட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ளைனில் தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டைப்பில் ரிங் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைப்பில் மெட்டி, ரிங் இல்லை மெட்டி பார்க்க போகிறோம். சைஸ் வாரியாக வரும் அது உங்களுக்கு. ஸோ சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணோன்னா. சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். ரேட் வந்து உங்களுக்கு 160 வரும், 160 ரூபா வரும். 160 rupees plus shipping. So உங்களுக்கு இது வந்து இந்த ரிங் பொறுத்த வரைக்கும் மெட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் கூட போட்டுக்கலாம். 160 rupees plus shipping. சூப்பராக இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ உமன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக நிறைய பேர் வந்து ஹை பட்ஜெட்டில் என்னால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியாது மேம், அட்லீஸ்ட் ஒரு 100 150ல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் வந்து 100 ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிப்போம். அது நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே இப்போ வந்து நான் இந்த மெட்டி கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே பெனிஃபிட்ஸ் அடையணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுனால நிறைய பேர் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறதுனா கூட இன்றைக்கி வந்து நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைப்பில் லைக் ஒரு டயக்னல் ஷேப்பில் சூப்பராக வருது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு மெட்டி தான், செமையாக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வரும். ரேட் வந்து இது வந்து உங்களுக்கு டபுள் லேயரில் வரதுனால உங்களுக்கு 170 ருபீஸ் வரும். 170 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சாரி, 150 ருபீஸ் வரும். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Just 150 plus shipping. So இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே சிங்கிள்ஸாக வேணும்னா நீங்கள் 100 ரூபா பே பண்ணி வாங்கிக்கலாம். 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை மேம் எனக்கு மெட்டி வேணாம், நான் ரிங்காக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு பீஸோட ரேட் 100ன்னு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டபுளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் வரும். ஸோ அடுத்து நம்ம வந்து ஒரு சூப்பர் டைப் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு யூனிக் டிசைன்ஸ் அண்ட் யூனிக்கான கலெக்ஷன்ஸ். Not only மெட்டி மட்டும் இல்லை, எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டைப்பு. இதில் வந்து உங்களுக்கு 3 லேயரில் வருது. 3 லேயரில் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த மெட்டி. ஸோ இது ரிங்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ப்ரிட்டியாக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வருது. ரேட் வந்து உங்களுக்கு 170 rupees plus shipping charge வரும். 3 லேயரில் வருது. 170 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. இது எல்லாமே வந்து காலுக்கு போட்டுக்கிற மெட்டி, நீங்கள் கைக்கு கூட போட்டுக்கலாம். அழகாக இருக்கும், ரிங் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது வந்து மைக்ரோ, உங்களுக்கு மைக்ரோ மாதிரி தெரியாத சூப்பர் பாலிஷ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். அண்ட் then அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அண்ட் இன்றைக்கி பார்த்த மெட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச மெட்டி பார்த்தீங்கன்னா இந்த டைப் ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. லைக் இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் பால் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு பால் வர மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது இந்த மெட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். காலில் வேர் பண்ணோன்னா சூப்பரான ஃபினிஷிங்கில் வருது.
Beautiful designs. இதுலேயுமே சைஸ் வாரியாக இருக்குது உங்களுக்கு. பால் சைஸுமே இருக்குது. பால் சைஸுமே டிஃபர் ஆகுது. ஸோ இந்த டைப்பில் சூப்பராக இருக்குது. இது கூட கோல்டு மாதிரி இருக்குது. இது சைஸ் மட்டும் பார்க்கணும், பாலோட சைஸ், பால் சைஸ். ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ரொம்ப அழகழகான மெட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து அப்படியே கோல்டு மாதிரி வரக்கூடிய காயின், சூப்பரான ஃபினிஷிங்கில் வரக்கூடியது. ஸோ இதுவுமே அவைலபிலிட்டி இருக்குது. இது வந்து பேர் வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். ஒரு பேர் வந்து 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஒரு பீஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் வரும். ஸோ இது கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வேணும்னு நினைக்கிறவங்க. டாலர்ஸில் கோத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து தாலி உருக்கல்ல கூட சேர்த்திக்கலாம். ஸோ இதுவுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிலோ 200 அப்படி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாணல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே பார்க்கலாம். அடுத்து வந்து குண்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே அப்படியே வந்து கோல்டில் இருக்க மாதிரியே உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பீஸ் வந்து 100 ரூபா, ஒரு பீஸ் 100 ருபீஸ். ஸோ இதெல்லாம் வேணால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே வந்து கோல்டு கட்டிங் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருப்பாங்க. ஒரு பீஸோட rate 100 rupees plus shipping charge, 100 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் வீடியோ லிங்க்கை. ஸோ கண்டிப்பாக இந்த உமன்ஸ் டே ஸ்பெஷல் ஆஃபர்ஸை அவங்களுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் உங்கள் friends and family members. So சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.